திருச்சிற்றம்பலம். உருவ வழிபாடு வேண்டுமா? கடவுள் வாக்கு மனங்களைக் கடந்தவர் என்பது சமயக் கொள்கை. மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே என்பது திருவாசகம். இதன் உட்கருத்து என்ன? கடவுள் பாச ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும் அறியப்படாதவர் என்பதே ஆகும். பாசஞானம் என்பது உயிர்கள் கருவி கரணங்களின் துணை கொண்டு அறிவது. பசுஞானம் உயிர்கள் கருவி கரணங்களின் துணையின்றி நானே கடவுள் என்று அறிவது. அவன் திருவருள் சார்பாய் ஆன்ம அறிவால் அல்லது அறியப்படான். ஆன்மா தனித்து நின்று இறைவனை அறிய முடியாது. ஆன்மா சரீரத்தை சார்ந்து நிற்பதால் ஒன்றை கருவி கரணங்களால் அறிகின்றது. நாம் இறைவனை உணர கருவியால் வழிபாடு இயற்றுகின்றோம். இதற்கு காயம் பயன்படுகின்றது. ஆதலால் உருவ வழிபாட்டிற்கு நம் சமயம் வழிகூறுகின்றது. காயத்தால் வ வழிபடுவது உருவ வழிபாடு, மனத்தால் வழிபடுவது அருவுருவ வழிபாடு, உணர்வால் வழிபடுவது அதீத வழிபாடு. இவற்றுள் உணர்வால் வழிபடுவதை மட்டும் ஏகான்ம மாயாவாதம் கூறும். இங்கே அதீத நிலையில் உருவ வழிபாடு வேண்டாம் என்பது போலி வேதாந்தம். வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம் அப்படி கூறவில்லை. வேண்டும் என்கின்றது. கடவுள் உலகிலும் பொறி புலன்களிலும் மனத்திலும் அறிவிலும் விரவி இருக்கின்றார். உலகில் கடவுள் விரவி இருப்பதால் கலப்பினாலும் கடவுளுக்கு உரு உண்டு என்று அறிகின்றோம். இதனை உணர்வின் நேர்பெற வரும் சிவபோகத்தை ஒழிவின்றி உருவின் கண் அணையும் ஐம்பொறி அளவினும் எளிவர அருளினை என்ற திருஞானசம்பந்தர் புராணத்தாலும் தோடுடைய செவியன் என்ற தேவாரத்தாலும் அறியலாம். ஆகாச சரீரம் பிரம்மம் என்பது வேதவாக்கு. கடவுளுக்கு உருவம் இல்லை என்றால் பிரபஞ்சத்தில் அவன் கலப்பற்றவன் என்று எண்ண நேரும். அதனால் நாத்திகம் வளரும். கடவுள் இருக்கின்றார் என்ற கொள்கையால் ஒழுக்கம் கெடாது, இல்லை என்றால் ஒழுக்கம் கெடும் என்று சிலர் ஐயத்துடன் கூறுகின்றனர். இந்த ஐய உணர்வும் கடவுள் இல்லை என்பதற்கே துணை செய்கின்றது. கடவுள் உலகத்தோடு ஒன்றாய் உடனாய் வேறாய் நிற்றல். கடவுள் உலகு முதலியவற்றில் ஏன் இருக்கின்றார்? அவை முறை பிறழும்போது திருத்தேவே அவற்றுடன் இருக்கின்றார். அவை அழியும் போது தானும் அழிய அல்ல. ஜட சக்தி பொருட்களாகிய இயந்திரங்களை இயக்குகின்றவர்களும் அவற்றுடன் ஒருங்கியைந்து இருக்க காண்கின்றோம். உலகம் ஒவ்வொரு வகையில் பயன்படுகின்றது, ஒவ்வொரு வகையில் பயன்படவில்லை. இவற்றோடு இறைவன் எப்படி கலந்திருக்கின்றான் என்பதை உணர வேண்டும். வாழ்விலே காண வேண்டும். எப்படி காண்பது? செயலாலும் புலனாலும் காண வேண்டும்.
சித்தமும் செல்லா சேட்சியன் நூலுணர்வு உணரா நுண்ணியோன் என்பது பாச பசு அறிவால் அறியப்படாதவன் என்பதை உணர்த்துகின்றது. ஏகான்மவாதம் தன்னினின் வேறு கடவுள் இல்லை என்று கூறுகின்றது. இதுவும் உருவ வழிபாட்டின் அதிசூக்கும விரோதியே. பட்டினத்தடிகள் எங்கள் கல்லிலும் செம்பிலுமோ இருப்பன் கண்ணுதலே என்று கூறினார். இதற்கு சிலர் சிந்தனையால் அறியத்தக்க இறைவனுக்கு உருவ வழிபாடு வேண்டாம் என பொருள் கொள்கின்றனர். கல்லிலும் செம்பிலும் மட்டும் இறைவன் இல்லை என்பதே இதன் உட்பொருளாகும். சிவஞான சுவாமிகள் பேயன்ன புறச்சமய பிணக்கு நூல் வழி அனைத்தும் பிழையே என்று கூறுகின்றார்கள். சைவ சித்தாந்தம் பிற சமயங்களை சோபான முறைப்படி ஏற்றுக்கொண்டிருப்பது என்பது ஒவ்வொரு இடங்களில் அச்சமய கொள்கைகள் சைவத்திற்கு உடன்பாடாய் உதவுகின்றன என்ற வழக்கு பற்றியே ஆகும். ஏகான்மவாதம் சைவர்களை சாமானிய பக்திகாண்டிகள் என்று கூறும். சைவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்லர். ஒரு அன்பர் பக்தி மக்களுக்கு போதுமானது, மதம் மனிதனால் உண்டு பண்ணப்பட்டது, அது தேவையில்லை என்றார். இது வருந்தத்தக்க கொள்கையாகும். சைவ சமய பிரச்சாரகர்கள் இத்தகைய குற்றமுடைய கருத்துக்களை மேடைகளில் பேசாது செம்மையாக பணிபுரிதல் வேண்டும். எங்களது பரமகுருநாதர் மகாமகோபாத்தியாய சித்தாந்த சரபம் காசிவாசி சிவாகம ஞான பானு பழனி சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் அவர்கள் திருவாரூர் ஸ்ரீ கமலாம்பிகை ஆடிப்பூர விழா சொற்பொழிவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டில் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.